மச்சான், உன் ஆள் வருமா?
இப்பதான் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், பத்து நிமிஷத்துல வரேன் இருக்கா.
ஏல ஒரு டீ சொல்ல.
காசு இருந்தா சொல்ல மாட்டோமா?
ம் ஏலே, காசெல்லாம் இருக்கு, இவன் கடையில் டீ தான் நல்லா இருக்காது.
ம், டீலாம் நல்லா தான் இருக்கும். முதல்ல உன் பையில காசு இருக்கான்னு பாரு.
ம் ம் ம்
ஆளும் மண்டையும் பாரு.
ஏய், ஏன் ஆள் வர்றாடா.
அண்ணே நல்லா இருக்கியா?
ஐயோ, இவன் வேற இருக்கானே, ஏதாவது பிரச்சனை பண்ணுவானோ?
மச்சான், எவ்வளோ மெசேஜ் அனுப்பிச்சு பார்க்குறேன், ஆனால் ரிப்ளை பண்ணவே மாட்டேன்றா.
ஆ ஆ
வேலை நீ மாடு சாமி போய் தானே நீ காலேஜ் தான் போற, காலேஜுக்கு போற வேலை மட்டும் பாரு.
ஆ,
என்ன புரியுதா? இந்த மாதிரி நக்கில நையண்டு பேசக்கூடாது, அடிச்சு கொண்டுடுமே. நீ எல்லாம் காலேஜ் பசங்க இல்ல, நீ எல்லாம் பொறுக்கு பசங்க. ஆளும் தாடியும்
எனக்காவது இருக்கு, உனக்கு இல்லை.
பேசு.
என்னையா டீ அருமை இருக்கையா? நான் எப்ப வந்தா கூட இப்படிதான் போட்டு கொடுக்கணும்.
ம், டெய்லி காக்கா வச்சதுக்கு நான் எங்க போறது? ம்,
அண்ணா நான் போயிட்டு வரேண்ணே. நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணா.
சரி சரி.
டேய், காக்கா கக்கா போன வீடியோடா.
ஆ, இங்க நல்லா பாரு,
ஐயய்ய.
ஒழுங்கா ரிப்ளை பண்ற இல்ல லோக்கல் சேனல் ஃபுல்லா நான் போட்டு விட்டுறேன்.
சரி சரி.
நீ எல்லாம் காலேஜ் பசங்க கிடையாதுடா, திருடி பசங்க. உட்காரமா.
ஸ்டாண்டே எடுக்க முடியல. இவெல்லாம் இப்படிதான் பிள்ளைய பெத்தானோ.
ஏய் அடிப்படை சாவர நீ எல்லாம்.
நீ ஒழுங்கா சாகாம வீட்டு போய் சேரு. இதை மட்டும் நான் ஊருக்குள்ள காமிச்சேன், ஒரு பையன் டீ குடிக்க வர மாட்டான். இதை மட்டும் என்ன காமிச்சா என்ன நடக்குன்னு தெரியும்ல.
தம்பி தம்பி, லோக்கல் சேனல் அது இதுன்னு போட்டா தம்பி, நல்லா இருப்பே தம்பி.
பொழைச்சு போ.
பஞ்சபாண்டூர்ல ஒருத்தனை காணோம்னு
ஏய்
வாழா சுகு.
வந்தேன்.
வாழ சுமாரு,
வாழ.
என்னல மொக்க,
உட்காரு உட்காரு. ஆ,
ஒரு டீ சொல்ல.
காசு இல்லல.
காசு யாருல கேட்டா டீயோட காசு சேர்த்து வாங்கி தரேன்.
ஆ ஆ
என்னல சொல்ற?
இனிமேல அப்படிதான். ஏய் டீ ஆ
சரிங்க தம்பி. ம் ம்.
பார்த்தல மொபைல்ல. ம், அவ்வளோதான்.
காக்கா காக்கா போனதை பக்காவா பிடிச்சிக்கிட்டாங்களே. ம், இந்தாங்க தம்பி.
தம்பி,
ம்
ஆ அது ஆ ஏய், இனிமேல் இவனுக்கு ஓசியில் தான் டீ
அப்படியே எனக்கும் ஒரு டீ.
ஆ ஆ.
கொடுக்கணும்னா.
ம் ம் சரிங்க தம்பி.
ஆமா.
Welcome.
பொண்டாட்டி வேற காய்கறி வாங்கி சொன்னா கையில வேற காசு இல்ல.
என்ன செல்வி அக்கா?
என்னல கருவாப்பையில?
நல்லா இருக்கியா?
ஆ இருக்கேன் இருக்கேன்.
ஆமா, எங்க மாமா ஊருக்கு போயிட்டாரா?
ஆமா.
சரி, சொரக்கா இருக்கா? எடு எடு எடுத்து வையே. அப்புறம் கத்திரிக்காய் என்ன விலை?
ஆ நாற்பது ரூபால.
நாற்பது ரூபாயா? என்னக்கா நீ நாலு ரோட்ல நாலு ரூபாய்க்கு கூவி கூவி வித்துட்டு இருக்காங்க, நீ நாற்பது ரூபான்ற?
ஆமாடா கருவாப்பையில. நாற்பது ரூபா தான்ல கருவாப்பையில. ஏய் வாங்க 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 அடிப்ப.
சரி, அந்த காய் எடு, சீக்கிரம் எடு, கீழே இருக்கிறது எடு, எடு எடு. ஆமா, தக்காளி கிலோ என்ன விலை?
ஐம்பது ரூபால.
ஐம்பது ரூபாயா? ஐயோ, அஞ்சு ரூபாய்க்கு கூறு கட்டி வித்துட்டு இருக்காங்க, நீ ஐம்பது ரூபான்ற, நீ நல்லா இருப்பியா?
நல்லா தான்ல இருக்கேன் கருவாப்பையில.
சரி, எலுமிச்சை பழத்தை ரெண்டு எடு. ஆமா, எலுமிச்சை பழம் எவ்வளவு?
பத்து ரூபால.
பத்து ரூபாயா? ஏக்கா ஒரு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க, நீ பத்து ரூபான்ற?
அக்கா, ஒரு பால் பேக்கெட்டும் பக்கெட்டும் கொடுங்கக்கா.
இல்லப்பா, அது சூப்பர் மார்க்கெட் போனா தான்.
சூப்பர் மார்க்கெட் போனால் தான் கிடைக்குமா?
தம்பி, ஊருக்கு புதுசுங்களா?
ஆமாண்ணே.
இங்கே வந்தீங்க, இவன் சரியான விலை விற்பால. போ போ, போய் சூப்பர் மார்க்கெட்ல வாங்கி போ. போ போ, கிளம்பு கிளம்பு.
கருவாப்பையில கருவாப்பையில ஓசில திங்குது பாரு.
ஏய் நல்லா இருக்க மாட்டாமா?
நீ வீட்டுல போய் சமைக்கும் போது சிலிண்டர் வெடிக்க.
ஏ, என் வீட்டுல எப்பயுமே விறகு அடுப்பு தான்.
ஏல, ஃபர்ஸ்ட் இயர் பொண்ணுங்கெல்லாம் வருது.
ஆ ஆ
இந்த தடவை ஒரு சூப்பர் ஃபிகரை உஷார் பண்ணி ஆகணும்.
உஷார் பண்ணுறது இருக்கட்டும், உனக்கு எத்தனை அரியர் இருக்குன்னு தெரியுமா?
இல்லை, காலேஜ் ஓப்பன் பண்ணதுலேருந்து அரியர் அரியனால சைக்கிள்னா ரெண்டு வீல் இருக்கும், செமஸ்டர்னா ரெண்டு அரியர் இருக்கும்ல.
இல்லை, எதை எதோட நினச்சி பேசுகிற?
ஏல அங்க பாருல, ஒரு செம்ம ஃபிகர் வருது.
ஒருவேளை பெரிய இடத்து பொண்ணாக இருக்குமோ?
ஏய், செம்ம ஃபிகரா இருக்கடா. ஏய் ஆட்டோ, இங்க வா.
ம்
உன் பேர் என்ன?
ம் ம் ஆ
ஏய், நாங்களாம் சீனியரு, பேரை கேட்டா சொல்லிதான் ஆகணும்.
ஆ ஆ
ஆ
வாய் திறந்து பேச மாட்டியா?
ஆ
ம்ஹும். ஹே my goodness, நீங்க இந்த காலேஜ் தான் படிக்கிறீங்களா?
ஆமாங்க,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. நான் கெமிஸ்ட்ரி குரூப் தான். லஞ்ச் டைம்ல மீட் பண்ணலாமா? பாய்.
பாய். ஏல, என்னல ஆச்சு உனக்கு? ஏல அப்படி இருக்க?
ரிசர்வ் பண்ணலான்னு பார்த்தா ஆன்லைனில் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு எப்பயுமே அந்த மொட்டையும் பொண்ணு தான்.
கிறகம்ல, கடைசி வரைக்கும் உருப்பட மாட்டீங்க.
இல்லை, உன் ஆளுக்கு ஃபோனை போடல.
ஃபோன்லாம் பண்ணக்கூடாதுல்ல, மெசேஜ் தான் பண்ணணும்ல.
ஆ ஆஹா.
இப்போ பாரு.
ஏய் ஏய், இங்க பாருடா, உடனே கால் பண்றா.
ஆ ஏய், ஆ ஆ
எத்தனை நாள் நான் மெசேஜ் பண்ணியிருப்பேன், ஒரு நாளாவது ரிப்ளை பண்ணாலா? இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு பீஸா வாங்கி தரணும்னா உடனே கால் பண்றா பாரு.
ஆ
இப்ப பாரு. ஹலோ, ஆ சொல் டார்லிங்.
ஹலோ, ஆயிரம் ரூபாய்க்கு பீஸா வாங்கிருக்கியா? எனக்காக வாங்கியிருக்க? இது வரைக்கும் நான் பீஸா சாப்பிட்டதே இல்லை.
வா டார்லிங், நான் டீக்கல தான் வெயிட் பண்ணுவேன்.
இரு இரு வரேன்.
ஏய், நீ ஒன்றும் உங்கள் அப்பா கூட ஒன்றும் வந்துட மாட்டியா?
நான் என் ஃப்ரெண்டு கூட தான் வந்துட்டு இருக்கேன். வாடி போலாம்.
யாரையும் காணோம்.
ஏல, யாருமே இல்லாதான் நம்மளுக்கு நல்லது. வாழ
ம் ம் இன்னைக்கு வியாபாரம் உருப்பிட்டாப்புலதான். ம்
பா, ஆயிரம் ரூபா பீஸா
பைசா ஆயிரம் ரூபாவா? இன்னைக்கு நம்ம பாக்கிலாம் அடவிட போகுது.
ஆயிரம் ரூபா பைசாவா?
யோ, ஒரு டீ போடியா.
வாள் கண்டிப்பாக வந்துடுவாளா?
டவரே கிடைக்க மாட்டேங்குது, நீயே ட்ரை பண்ணு. என்னடா ஏதோ ஒரு வாடை அடிக்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை பீஸால இருந்தா இல்லையே.
இந்தாங்கம்மா.
ம், என்னடா இது? ம், பாரு.
ஏய் ஏமா, இது என்ன டீ கடையா இல்ல பீ கடையா? ஏமா பிள்ளை இப்படி உட்கார வச்சு பேலா வச்சுட்டு இருக்கா? ஏயா, இதுதான் இவன் கடைக்கு வர்றதே இல்லைன்றது.
ம்
ஏல, குழந்தை எங்க ஆகி போனா உனக்கு என்னல?
ஐயோ, ஆரம்பிச்சிட்டாங்களே.
இவனெல்லாம் கடை முன்னாடி வச்சா கடை நல்லா விளங்கும்.
ம்
மீதிய வீட்டுக்கு போய் பாத்துக்கலாம் வாழ.
ம் ஏல மொக்கப்பல, என் வியாபாரத்தையும் கெடுத்து விட்டு ஒரு பொம்பளை என்ன பேச்சு வாங்கிட்டு விடல.
ஐயோ, பீஸா!
ஏய் ஏய், விடியா, ஏ விடியா விடியா, ஏய் விடியா விடியா
பீஸாவா? என்னடா பீஸா பீஸான்னு என்னை கெட்ட வார்த்தை எடுத்துட்டு இருக்க? ஏண்டா ராஸ்கல் ராஸ்கல்னுக்கு தினம் என் கடையில வந்து மொக்கைய போட்டு ஏண்டா
இந்த ஆய்க்கு இவ்வளவு பெரிய சண்டையா? நேத்து யாரோ ஆய் இருந்துட்டு போயிருக்கான், அதை யாரும் கவனிக்கல.
ஏ அங்க பாருடி,
ஓசி டீயை குடிச்சு குடிச்சு வியாபாரத்தை
விடியா விடியான்னு
இவன் என்ன சண்டை
கெடுத்து
சொல்றான்ல, விடியா
போட்டுட்டு இருக்கான்.
விட மாட்டேன் இன்னைக்கு.
பீஸா எங்க, பீஸா எங்க?
விடு
பீஸா ஆக்குறேன்.
அதுவா?
விடியா, நவரியா.
என்ன ஒரு கெட்ட நாத்தம் அடிக்குது, இனிமே மூஞ்சில முழிக்காத.
ஏய் விடியா விடியா, ஏய் ஏய் விடு, விடியா விடியா.
ஐ ஐநூறு ரூபா.
இருந்து காசு சேர்த்தி ஆகணும். இந்த பொம்பளை முழிக்கிற முழிய பார்த்தா ஒன்றும் அடிக்க முடியாது போல இருக்க. என்னது அநியாயமா இருக்கு? பிளாட்பாரத்தில் விற்கிற பொருளுக்கெல்லாம் பிளாஸ்டிக் கவரை போட்டு நாற்பது ரூபா கூட போறாது, எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
என்னண்ணே மெதுவா பேசுங்கண்ணே, தப்பா எடுத்துக்கிட போறாங்க.
ஐயோ, இருந்தாலும் இருக்கும். சரி சரி சரி, இவ்வளவு பெரிய கடையை வாடகைக்கு எடுத்து ஒரு நாற்பது ஐம்பது பேர் வேலைக்கு வச்சிருந்தா எண்பது ரூபா என்ன நூறு ரூபாய்க்கு கூட வைப்பாங்க. களி முத்தி போச்சுடா ராமா. இப்ப நீ ஏன் கோடீஸ்வரன் ஆக மாட்டான்? ம் நல்ல வேளை யாரும் பார்க்கல.
வயசு அங்க அங்க போ.
போதும், குவார்டர் தேர்ந்துச்சு.
அட என்ன மணியே, இதெல்லாம் விலை கம்மி. இந்தா இது காஸ்ட்லி. இது உள்ளவை உள்ளவை. அப்பா நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம். இவளும் திருடதான் வந்திருப்பா போல இருக்கு.
அவனை மாட்டின நீ.
ஊறுகாய்க்கு வேணும் இல்ல. இந்தாங்க இந்தாங்க, படக்குன்னு பில்ல போடுங்க. பத்து மணி பஸ் பிடிக்கணும். படக்குன்னு வேகமா பில்ல போடுங்க. உள்ள வேற குத்துது இல்ல. என்னது இது? ஏமா வாங்கினது ரெண்டே ரெண்டு பொருள், இதுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பில்லு போட்டிருக்க.
டேபிள் மேல இருக்கிற ரெண்டு பொருளை மட்டும் பார்க்க வேணாம், உன் பாக்கெட்ல இருக்கிற எல்லா பொருளுக்கும் சேர்த்து தான் இந்த பில்லு.
ம் ஏ பாப்பா, நீ என் கூட தானே இருந்த, உன்னை பத்தி நான் ஏதாச்சும் சொன்னா இப்படி அநேகமா போட்டு கொடுத்துட்டியே.
ஆ, அங்க பாரு, காசு எடு.
என்னது காசா? அப்படின்னா இது உங்க கடையா? சரிதான் போ. இந்தாப்பா, இந்தா எல்லாத்தையும் வச்சுக்கோ. கொஞ்சம் கூட நோவ முடியலையே. இந்த கேமராவை அங்கங்க வச்சு நம்ம பொழப்புலயே மண்ணள்ளி போட்டாடுவா.
ஹலோ மிஸ்டர், அந்த கொடை இங்க வச்சுட்டு போ.
இந்தாப்பா உன் கொடை. இந்தா.
கொடுப்பா.
பண்ணு என்னையா பண்ணு, பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு, என் ஆள் வந்துரும். பிரியாணியே வாங்கிட்டுறேன்.
தர்ம பிரபுயா நீ.
ஏல உன் ஆள் வருதுல.
இவன் யாரு புதுசா ஒருத்தன் கூட்டி வரேன்?
யாரா புதுசா இருக்கான்?
ம், மொக்க தொலைஞ்சா.
ஏய் உங்க அண்ணன் தானே? ஏய் ஏய் உங்க அண்ணன் தானே? ஏய் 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 உங்க அண்ணன் தானே? ஐயோ ஏய் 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 உங்க அண்ணன் தானே சொல்லிட்டு போ.
என் மாமே மெக்கானிக் முருகன்.
ம் ம் ஏழே மொக்க, எத்தனை நாள் நீ என்னை ஏமாத்தி என் கடையில ஓசி டீ குடிச்சிருப்ப. என் வயித்தெரிச்சல் உன்னை சும்மா விடுமா? வந்துட்டு போனது மெக்கானிக்கல் முருகனடா. நான் கும்பிடுற என் அப்பன் திருச்செந்தூர் முருகன். மெக்கானிக்கல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
தம்பி, அந்த பிரியாணியாவது.
டேய் அடிங்கடா, அடுறா அடுறா அடுறா
ஐயோ தம்பி வேணாப்பா. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ
ஏலே
அடுறா,
ஏலே, அடிச்சு கொன்றாதீங்களே.
ஐயோ அம்மா.
போடு போடு.
ஐயோ ஐயோ, செத்துற போறான்.